இன்றைய இந்த காணொளியில் நாங்கள் பார்க்க இருப்பது திருமூலருடைய பிராணாயாம பகுதியினுடைய தொடர்ச்சியாக 11வது பாடலையும் அதனுடைய விளக்கத்தையும் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். இந்த 11வது பாடலினுடைய விசேஷம் என்னவென்று சொன்னால், குறிப்பாக அதில் சொல்லப்பட்டிருக்கின்ற சாராம்சமான விஷயம் என்று பார்த்தோம்னு சொன்னால், இந்த பிராணாயாம செய்முறையோடு சேர்த்து 10 விதமான நாடிகளை பற்றியும் பிராணனும் அபானனும் சேரப்பெற்று இயங்க வேண்டும் என்ற ஒரு செய்தியையும், அப்படி இருக்கின்ற பொழுது சாவு எமன் எங்களை நெருங்காது என்பதை பற்றியும் இதில் இந்த பாடலில் குறிப்பாக சொல்லப்பட்டிருக்கின்றது. 10 நாடிகளை பற்றியும் பிராணன் அபானனை பற்றியும் இதில் சொல்லப்பட்டிருக்கின்றது. இப்போ நாம் இந்த பாட்டை பார்ப்போம். இட்டது அவ்வீடு இளகாது ஈரேசித்து புட்டி படதச நாடியும் பூரித்து கொட்டி பிராணன் அபானனும் கும்பித்து நட்டம் இருக்க நமனில்லைத்தானே. திருப்பவும் இந்த பாட்டை நான் மீண்டும் சொல்லுகின்றேன். இட்டது அவ்வீடு இளகாது இரேசித்து புட்டி படத்தச நாடியும் பூரித்து கொட்டி பிராணன் அபானனும் கும்பித்து நட்டம் இருக்க நமனில்லைத்தானே. இந்த பாடலுடைய முதலாவது வரியை பார்த்தோமென்றால், இட்டது அவ்வீடு இளகாது இரேசித்து, ஆக்கப்பட்டதாகிய இந்த உடம்பு தளர்ச்சி அடையாமல் ரேசகம் செய்து. இதற்கு முதல் பார்த்த 10வது பாடலில் இடைகளை வழியாக 16 மாத்திரை பூரகம் செய்து 64 மாத்திரைக்கு கும்பகம் செய்து வயிற்றில் வைத்திருந்து பிடித்த காற்றை 32 மாத்திரைக்கு ரேசகம் செய்து விட வேண்டும். இது 10வது பாடல்.
பூரகம் என்பது காற்றை உள்ளிழுப்பது, இரேசகம் என்பது காற்றை வெளிவிடுவது, கும்பகம் என்பது காற்றை, நம்முடைய இழுத்த காற்றை வயிற்றிலே வைத்திருக்க வேண்டும். இந்த பாடலை பார்த்தால் முதலாவது வரியில் இட்டது அவ்வீடு இளகாது இரேசித்து. அப்போ இந்த ரேசகத்தை பற்றி முதலாவது வரி சொல்கின்றது. ஆக்கப்பட்டதாகிய இந்த உடம்பு தளர்ச்சி அடையாமல் ரேசகம் செய்து. இப்போ இந்த பாடலுடைய விசேஷம் என்னென்னு சொன்னால், பிராணாயாம பயிற்சி செய்ய தொடங்குகின்ற பொழுது ரேசகம் செய்ய வேண்டும். ரேசகம் செய்ய வேண்டும் என்பது முழு காற்றையும் வெளிவிட வேண்டும். அது எப்படி வெளிவிட வேண்டும்னு சொன்னால், நம்முடைய உடம்பு தளர்ச்சி அடையாமல், உடம்பை வருத்தாமல், அதை தளர்ச்சி அடையாமல் இயன்ற வரைக்கும் உடம்பில் இருக்கின்ற காற்றை முதல்ல வெளியேற்ற வேண்டும், ரேசகம் செய்ய வேண்டும். அப்போ பிராணாயாமம் செய்கிறதுக்கு முதல்ல நம்முடைய உடம்பில் இருக்கிற வயிற்றில் இருக்கிற காற்றை முதல்ல வெளியேற்ற வேண்டும். இதான் அந்த பாட்டினுடைய முக்கியமான விஷ செய்தியாக இருக்கின்றது. ஆக்கப்பட்டதாகிய இவ்வுடம்பு தளர்ச்சி அடையாமல் ரேசகம் செய்து, இப்போ காற்றை முதல்ல வெளியிட வேண்டும். அதற்கு பிறகு புட்டி படத்தச நாடியும் பூரித்து 10 நாடிகளும் விம்முமாறு காற்றினை உள்ளே இழுத்து நிரப்பி. முதல்ல காற்றை வெளியில் விட வேண்டும். அதுக்கு பிறகுதான் இந்த 10 நாடிகளும் விம்முமாறு காற்றை உள்ளுக்கே இழுத்து நிரப்ப வேணும். இப்போ இந்த 10 நாடிகள் என்றால் என்னென்று நமக்கு தெரிய வேண்டும். இந்த 10 நாடி என்று பார்த்தோம் சொன்னால், இடகலை, பிங்கலை, சுழிமுனை, சிங்குவை, புருடன், காந்தாரி, அத்தி, சங்கினி, அலம்புடை, குருநாடி, இவைகள்தான் 10 நாடிகள். இதை இன்னும் ஒரு பெயரில் சொல்ல போனோம் என்று சொன்னால், சுசுமினா, இடா, பிங்களா, கந்தாரி, காம்ஸ்திக்வா, பூஷா, யஸ்வினி, அலம்புஷா, கூஹா, சங்கினி அப்படி என்றும் சொல்லப்படும். இந்த 10 நாடிகளும் விம்முகின்ற மாதிரி காற்றை உள்ளுக்கே எடுக்க வேண்டும். இதனுடைய தொடர்பை பார்த்தோம் என்று சொன்னால், இந்த 10 நாடியுடைய தொடர்பை பார்த்தோம் என்று சொன்னால், சுஷும்னா நாடி முதுகெலும்பு வழியாக செல்லுகின்ற மைய நாடி, குண்டலினி சக்தி இதன் மேலேதான் ஏறி செல்லுகின்றது. இடா நாடி இடது பக்கமாக செல்லுகின்றது. சந்திர நாடி மனத்தோட தொடர்புடையது, குளிர்ச்சி மிக்க நாடி. பிங்களா நாடி வலது பக்கமாக செல்லுகின்றது. சூரிய நாடி உடலோட தொடர்புடையது, சுழற்சி தரக்கூடிய நாடி இந்த நாடி. காந்தாரி இடது கண் அருகே கண்கள், பார்வை மற்றும் ஒளிர்கதிர்கள் தொடர்புடைய நாடி. ஹஸ்தித்வா வலது கண் அருகே கண்ணொளி மற்றும் நரம்பு இயக்கம் தொடர்புடைய நாடி. பூஷா வலது கண்ணுக்கு கீழே செவிகள் மற்றும் ஒலி தகவல்களை பரிமாறுகின்ற நாடி. ஜசவாணி இது இடது காது மற்றும் மார்பை இணைக்கும் நாடி, மன உற்சாகத்தை கொடுக்கின்ற ஒரு சாஸ்திர நாடி. அலம்புஷா விலா எலும்பு மற்றும் மூலாதாரத்தை இணைக்குகின்ற நாடி, பசியை கட்டுப்படுத்துகின்ற சக்தியை கூட்டுகின்ற ஒரு நாடி. கூஹா குருதி குழாய்களோடு தொடர்புடையது, மலம் சிறுநீர் போன்ற கழிவுகளை வெளியேற்றும். சங்கினி கழுத்து, முகம், நாசி, தொண்டை போன்றவற்றின் ஒழுங்கை கட்டுப்படுத்துகின்றதாக இருக்கின்றது. நான் ஏற்கனவே சொன்னது போல இதை இடங்களை நாடி, பிங்களை நாடி, சுழிமுனை, சிங்குவை, புருடன், காந்தாரி, அத்தி, சங்கினி, அலம்புடை, குருநாடி அப்படி என்றும் இந்த 10 விதமான நாடியை பற்றியும் சொல்லப்படுகின்றது. மூன்றாவது வரியை பார்த்தோம் என்று சொன்னால், கொட்டி பிராணன் அபானனும் கும்பித்து, அதாவது பிராணனும் அபானனும் சேரப்பெற்று நேராக நிமிர்ந்திருக்க. மூன்றாவது வரி, கொட்டி பிராணனும் அபானனும் கும்பித்து. இந்த பிராணனும் அபானனும் என்னென்று பார்த்தோம் என்று சொன்னால், பிராணனும் அபானனும் யோகா மற்றும் ஆயுர்வேதம் போன்ற பாரம்பரிய ஆன்மீக மற்றும் மருத்துவ துறைகளிலே பயன்படுத்தப்படுகின்ற முக்கியமான சொற்கள் இவைகள். இவை இரண்டுமே மனித உடலில் உள்ள 5 முக்கிய பிராண வாயுக்கள், பஞ்ச பிராண என்ற சக்தியை கொடுக்கின்ற உயிர் சக்தியின் வடிவங்களாக கருதப்படுகின்றது. பிராணன் என்னென்று பார்த்தோம் என்று சொன்னால், பிராணன் என்பது உயிர் சக்தியின் மையமாக இருக்கிறது. இது மூச்சு, இதயம் மற்றும் மண்டையோட்டு குழாய் போன்றவற்றை இயக்குவதற்கு உதவியாக இருக்கின்றது. இது மூக்கின் வழியாக உள்ளே எடுத்துக்கொள்ளும் காற்று அல்லது உயிரின் நுழைவு சக்தி. பின்புறம் மற்றும் மார்பு பகுதியில் இது முக்கியமான செயல்பட்டு வருகின்றது. இது பிராணன். அதே போல அபானன் என்று பார்த்தோம்னு சொன்னால், அபானன் என்பது தாழ்வான நோக்கிலே செயல்படுகின்ற சக்தி. அதாவது வயிற்று பகுதிகளிலும் அது கீழ்ப்பட்ட விஷயங்கள், அதாவது மலவழி, சிறுநீரகம் வலிகள், மாதவிடாய், பிறப்புறுப்பு செயல்கள் போன்றவற்றை ஒழுங்குபடுத்துகின்ற செயலில் இந்த அபானன் என்பது இயங்குகின்றது. இது உடலிலிருந்து வெளியே செல்லும் சக்தி. பிராணன் என்பது உடலுக்குள்ளே கொண்டு வர சக்தி. அபானன் என்பது உடலிலிருந்து வெளியே செல்லுகின்ற சக்தி. சிறுநீர், மலம், பிறப்பு தொலை போன்றவற்றை குறிக்கின்ற ஒன்றாக இந்த அபானன் வாயு இருக்கின்றது. மூலாதாரம் மற்றும் கீழ்ப்பகுதியில் இது முக்கியமாக செயல்பட்டு தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு இருக்கின்றது. ஆகவேதான் இந்த மூன்றாவது பாடலுடைய மூன்றாவது வரியில கொட்டி பிராணனும் அபானனும் கும்பித்து, அந்த ரெண்டு வாயுக்களும் பிராணனும் அபானனும் சேரப்பெற்று, சரியாக சேரப்பெற்று, சரியாக தொழில் புரிந்து நேராக நிமிர்ந்திருக்க, மனித ஒரு உள்ளந்தண்டு நேராக நிமிர்ந்திருக்க எம பயன் இல்லையாம், நட்டம் இருக்க நமனில்லை தானே. எமன் வந்து ஒருபொழுதுமே நம்மை கிட்ட நெருங்காது, சாவு ஒரு பொழுதுமே நம்மளை தேடி வராது. இதைத்தான் இந்த திருமூலருடைய பிராணாயாம பதினுடைய 11வது பாட்டல்ல சொல்லப்பட்டிருக்கின்றது. இட்டது அவ்வீடு இளகாது இரேசித்து புட்டி படத்தச நாடியும் பூரித்து கொட்டி பிராணனும் அபானனும் கும்பித்து நட்டம் இருக்க நமனில்லை தானே. ஆக்கப்பட்டதாகிய இந்த உடம்பு தளர்ச்சி அடையாமல் ரேசகம் செய்து 10 நாடிகளும் விம்முமாறு காற்றினை உள்ளே இழுத்து நிரப்பி பிராணனும் அபானனும் சேரப்பெற்று நேராக நிமிர்ந்திருக்க எமனுடைய பயம் இல்லாமல் நம்ம நீண்ட ஆயுளோடும் நீண்ட ஆரோக்கியத்தோடும் வாழ முடியும் என்பதைத்தான் திருமூலர் இந்த பாடலில் சொல்லியிருக்கின்றார். ஆகவேதான் பிராணாயாமம் செய்கின்ற பொழுது சொல்லப்பட்டிருக்க முக்கியமாக முதல்ல ரேசகம் செய்ய வேண்டும். ரேசகம் என்பது முழு காற்றையும் வெளியில் அனுப்ப வேண்டும். தொடக்கத்தில் முழு காற்றையும் வெளியில் அனுப்பி வெளியிட்ட பிற்பாடு அதற்கு பிற்பாடு தான் 10 நாடிகளும் விம்முகின்ற அளவுக்கு காற்றை உள்ளுக்க இழுத்து நிரப்ப வேண்டும் என்று சொல்லி இந்த பாடலுடைய மைய கருத்தாக இருக்கின்றது. நன்றி.